அதாவது விடியற்காலத்து பனிக்கு சமமான உம்முடைய யௌவன ஜனம் உமக்கு பிறக்கும்னா, சபை தன்னுடைய இளமையை புதுப்பித்துக் கொள்ளும். உன் வயது திரும்ப வால வயது போலாகிறதுன்னு சொல்கிறது அப்படியே நிறைவேறும் சபையில். எப்படி அந்த கரையை எல்லாம் நீங்கும், எப்படி அதனுடைய திரையெல்லாம், அந்த உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கிற காயங்கள், வருத்தங்கள், பிரச்சனைகள், டென்ஷன்கள் எல்லாத்தின் மூலமாக வெளியே தெரிகிற அந்த சுருக்கங்கள் எப்படி மறையும்? எப்படி மறையும்னா, உலகத்திலே சிறந்த Beauty Specialist நம்முடைய கர்த்தர். ஹலோ, இப்படி சொன்னாதான் வழங்கும். இன்னைக்கு இந்த சுருக்கம் இருக்கிறவங்களாம் எங்கே போகிறாங்க? நல்ல நல்ல பியூட்டி பார்லர் இருக்குது இல்லையா, நிறைய காசு செலவாகும், போகிறாங்க. போங்க, பரவாயில்ல, எனக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் எதிர்த்து சொல்கிற ஆள் இல்லை நான். போங்க, பரவாயில்ல. ஆனால் சொல்கிறேன், அங்கே போகிறீங்களே, அதை விட பிரமாதமாக பண்ணுறவர் ஒருத்தர் இருக்கிறார், நம்முடைய தேவன். அவர் என்ன பண்ணுவார்? அவர் எல்லாம் பண்ணி கடைசி அந்த நாள் வரும்போது ஃபைனல் டச்சை கொடுப்பாராம். பியூட்டி ஷாப்புக்கு போய் உட்காந்து மணிக்கணக்கில் ஆகுது இல்லையா, 2 மணி நேரம் 3 மணி நேரம் போட்டு எல்லாத்தையும் இது பண்ணி, அங்கே பூசி இங்கே பூசி தடவி எல்லாம் பண்ணி, அதை பண்ணி இதை தேய்ச்சி அதை தேய்ச்சி இதை சுத்தம் பண்ணி அதை சுத்தம் பண்ணி, இங்கே கலரை கொடுத்து இங்கே இந்த கரையை நீக்கி எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா. ஏற்பட்டிருக்கிற இந்த பிளெமிஷஸ் கோளாறுகள் எல்லாம் சரி பண்ணி எதுவும் தெரியாதபடிக்கு அதெல்லாம் மறையிற மாதிரி பண்ணி எல்லாம் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது. கடைசியில் ஃபைனல் டச் கொடுக்குறான். அப்படி கண்ணாடி கொண்டு வந்து காமிப்பாங்க, பார்த்தா பிரமாதமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நாள், அந்த நாள் தமக்கு முன்பாக சபையை நிறுத்தி கொள்ள போகிற நாளில் அப்படி நிறுத்தி கொள்வாராம். அப்போ அந்த Beauty Specialist இப்படி ஒர்க் பண்ணதுனால என்ன ஆகுமா, சபை எந்த கரையும் இருக்காது, எந்த விதமான குறையும் இருக்காது, எந்த விதமான ஒரு சுருக்கமும் அதில் இருக்காது. சபை இளமை தோற்றத்துடன் அற்புதமாக காணப்படும் என்று சொல்றாரு.